See ya, never go my way, and I will someday.
Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பழங்கள் வச்சு புட்டு செய்ய போகிறோம். பழப்புட்டு இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பழப்புட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியான புட்டு, நல்ல சத்தாகவும் இருக்கும், நல்ல சத்து கொடுக்கும். எல்லா பழங்களும் கலந்து நம்ம வந்து சாதாரணமாக அரிசி மாவு புட்டு செய்வோம் பார்த்தீங்களா, அது கூட இந்த பழங்களையும் சேர்த்து செய்கிறதால நல்ல ஹெல்த்தியான புட்டு, டேஸ்ட்டும் எந்த குறையும் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பார்ட்டி வீட்டில் வைக்கும்போது, ஒரு பர்த்டே பார்ட்டி, இல்லைன்னா யாராவது கெஸ்ட்டு நிறையா பேர் வந்துட்டாங்க, ஒரு விசேஷங்கள்லாம் இதை செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த பழப்புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you. பழப்புட்டு செய்கிறதுக்கு இப்போ ஒரு 4 விதமான பழங்களை எடுத்திருக்கேன். இது வந்து நேந்திரம் பழம் 2 எடுத்திருக்கேன். எல்லாமே போட போகிறது கிடையாது, உங்களுக்கு காமிக்கிறேன். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் போட போகிறோம். நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன், ஆப்பிள் எடுத்திருக்கேன், மாதுளம்பழம், அன்னாசி பழம் எடுத்திருக்கேன், கூடவே இந்த பேரிச்சம்பழமும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே கட் பண்ணி கொஞ்சம் தான் எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த புட்டு கூட சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லா பழங்களையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது எப்படி மிக்ஸ் பண்ணணுன்றதை இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நேந்திரம் பழம் போட்டுடலாம். நேந்திரம் வாழைப்பழம் கொஞ்சமாக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ புட்டு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மாதுளம்பழம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பேரிச்சம்பழம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாகவே போட்டுக்கலாம், கொஞ்சம் தான் கட் பண்ணிடணும். பைனாப்பிள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு. இது கூட கொஞ்சம் தேங்காய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக 2 ஸ்பூன் போதும். கொஞ்சமாக வெல்லம் கொஞ்சம் போடுங்க, புட்டுலேயும் கொஞ்சம் போட்டுடுவோம். இந்த பழங்களுக்கு மட்டும் கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன், சரியாக இருக்கும்.
கொஞ்சமாக ஏலக்காய். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அது இருந்தால் தான் அந்த தித்திப்பு போயிட்டு அதில் ஒட்டிக்கும். நல்லா ஊறி இருக்கும். நம்ம புட்டில் கலக்கும்போது அந்த பழங்கள்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இல்லைனாக்கா ஒரு பழம் புளிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பழம் இனிக்கும். இந்த நாட்டு சக்கரை இந்த வெல்லம் போடுறதால அந்த ஸ்வீட் வந்து எல்லாத்துக்குமே ஈவனாக கிடச்சிரும், ஒரே மாதிரி கிடைக்கும். நம்ம கலந்து ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவை வந்து எப்படி பிசையணும் அப்படின்றத பார்த்துடலாம். அவ்வளோதான், இது ஊறிட்டு இருக்கட்டும். புட்டு செய்கிறதுக்கு 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்து வச்சுருக்கேன். நம்ம இடியாப்பத்துக்கு வந்து அரிசி வந்து கழுவிட்டு காய வச்சு அரைச்சி வச்சுருப்போம். அது அப்படியே தான் இருக்கும், வறுத்துருக்க மாட்டோம். அதுலேருந்து 2 கப்பு எடுத்து வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். லேசாக சிம்மில் வச்சு வறுத்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் புட்டு வந்து உதிரியாக இருக்கும். வறுக்கலைனாக்கா போயிட்டு கட்டி கட்டியாக போயிடும் மாவு. அதனால் நம்ம வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஸ்வீட்டு தான் போட போகிறோம். இது ஸ்வீட்டு புட்டு. கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக போதும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க, ரொம்ப சேர்க்காதீங்க, அப்புறம் பிசுபிசுப்பு கூடி போயிடும். தேவைன்னா நம்ம புட்டு செஞ்சதுக்கப்புறம், செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கொஞ்சமாக போடுறேன். இதை ஃபஸ்ட்டு கலந்து பார்ப்போம், அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு தண்ணி சத்து இருக்கும். இந்த வெள்ளத்தை போட்டு பிசையும் போது ஒரு தண்ணி சத்து இருக்கும் அதில். அது போக நம்மளுக்கு தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம். தெளித்து தான் பிசையணும். தண்ணி வெது வெதுப்பாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. கை பொறுக்கிற சூடில் இதை சேர்த்து பிசையணும். லைட்டாக தெளித்து தெளித்து பிசைங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இந்த கட்டியெல்லாம் உடச்சி உடச்சி பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த புட்டுக்கு எப்படி உதிரியாக பிசைவோமோ அது மாதிரி அழகாக பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்படி உதிரியாக பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக நெய்யும் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளித்து பிசையணும், இல்லைன்னா உதிராது. இது சும்மா வாசனையாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக நெய் போட்டு பிசைஞ்சிக்கணும். இப்படி உதிரணும். இப்படி இப்படி பிடிச்சா அப்படி வரும். இப்படி உதிரணும்னா இப்படி இப்படி வச்சாக்கா உதிரணும். அப்போ தான் கரெக்டான பதமாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது.
புட்டு மாவு ரெடி பண்ணியாச்சு. பழமும் நல்லா ஊறிடுச்சு. எல்லா பழத்தையும் போட்டு நம்ம வெல்லம் போட்டு ஊற வச்சுருந்தோம். தேங்காய், வெல்லம், ஏலக்காய்லாம் அது நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை புட்டு குழலில் நிரப்பிடுவோம். இதை ஃபஸ்ட்டு ஒரு புட்டு குழல் எடுத்துக்கலாம். இப்போ இது உள்ளார சில்லு போட்டிருக்கு, அச்சு போட்டிருக்கு. போட்டுட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கோ. சும்மா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். மிச்சம் எல்லாத்துலேயுமே தேங்காய் சேர்த்துருக்கோம். அது கடைசியில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு அது மேலே மாவு போடும்போது தான் அந்த புட்டு வந்து போய் செட் ஆகும். அதுக்காக அந்த மாதிரி போடணும். ஃபஸ்ட்டு மாவு போட்டுக்கலாம். மாவை வந்து அழுத்தக்கூடாது, அப்புறம் வேகாது மாவு. அழுத்தாமல் போடணும், அப்படியே லூஸாக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக போட்டுக்கணும். இப்போ கொஞ்சமாக பழம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உள்ளார வச்சு லேசாக அப்படி செட் பண்ணிக்கோங்க, அழுத்தாதீங்க. திரும்பவும் கொஞ்சமாக தேங்காய் மேலே போட்டு செட் பண்ணி திரும்ப மாவு போட்டுக்கலாம். மாவில் ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாகிடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இடம் இருக்கட்டும், ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எறா புட்டு, மட்டன் புட்டு, சிக்கன் புட்டு, பழப்புட்டு, தேங்காய் புட்டு நிறைய இருக்குது. அப்பப்போ நான் ஒரு ஒரு வெரைட்டி அப்லோட் பண்ணுறேன். இது மேலே கொஞ்சமாக தேங்காய். அவ்வளோதான். இதை மூடிடலாம். இதை நம்ம போய் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஸ்டவ்வில் ஒரு குக்கரில் தண்ணி போட்டு சூடு பண்ணியிருக்கேன். அது மேலே ஆவி வருது. அதில் இந்த புட்டு குழலை அது மேலே அப்படியே செட் பண்ணி வச்சு விட்றணும். இது ஒரு 10 நிமிஷம் வேகணும். இதில் கம்மியாக எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து உதிரும் புட்டு. நல்லா வெந்தால் தான் உதிராமல் நல்லா வரும். அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். 10 நிமிஷம் வேக. இப்போ நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். மெதுவாக பின்னாடி இதை அந்த ஸ்டிக்கை வச்சு லேசாக தள்ளி அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. பின்னாடி சில்லு இருக்குது, அதை எடுத்துருவோம். நம்மளோட ஃப்ரூட் புட்டு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானே அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you.